இப்பொழுது இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கிற தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையினுடைய மாநில தலைவர், கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் சார்பில் வருகை தந்திருக்கிற கிருஷ்ணமூர்த்தி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இந்து பரிவார் கூட்டமைப்பினுடைய ஜாய்குமரன்ஜி அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரையும் அன்போடு மாநிலத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் குண்டடம் ராசு அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். கட்சி சார்பற்ற விவசாயிகள் ஓய மாட்டோம், நியாயம் கிடைக்கும் வரை ஓய மாட்டோம். சாது மிரண்டால் காடு தாங்காது. கொங்கு மக்கள் கொங்கு மிரண்டால் கொங்கு மிரண்டால் தமிழகம் தாங்காது. நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். தமிழக அரசே நீதி வேண்டும். உணவு கொடுக்கும் விவசாயி உயிர் இழந்து கிடக்கின்றான், உயிர் இழந்து கிடக்கின்றான். தமிழக அரசே, தமிழக அரசே.
விவசாயிகளுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. அப்பாவி மக்களுக்கு பாதுகாப்பு கொடு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். விவசாயிகளின் உயிருக்கான போராட்டம்.
வேலை சிந்து விவசாயி
ரத்தம் சிந்துவது நியாயம்தானா?
ரத்தம் சிந்துவது நியாயம் தானா?
போகுதே, போகுதே,
போகுதே, போகுதே,
போகுதே, போகுதே, விவசாயிகளின் உயிரெல்லாம் போகுது.
போகுதே, போகுதே. தூக்கிலிடு, தூக்கிலிடு.
ஈவிரக்கம் இல்லாமல், வெட்டி கொன்று, ரத்த வெறி பிடித்த, மிருகங்களை தூக்கிலிடு, நியாயம் கிடைக்கும் வரை ஓய மாட்டோம்,
ஈவு இரக்கம் இல்லாமல் வெட்டி கொன்று ரத்த வெறி பிடித்த மிருகங்களை தூக்கி நியாயம் கிடைக்கும் வரை ஓய மாட்டோம்.
சாது மிரண்டால் காடு தாங்காது,
சாது மிரண்டால் காடு தாங்காது.
சென்று இந்த போராட்டத்திலே நாம் கலந்தாக வேண்டும் என்று நான் புறப்பட்ட பொழுதும் கூட எனக்கு இருந்த நிலைமைகளிலே என்னுடைய மனைவி மக்கள் எல்லாம் இன்னும் இப்பொழுதும் செல்ல வேண்டுமா என்றுதான் கேட்டார்கள். உழவர் சமுதாயத்திலே 3 உயிர் போயிருக்கிறது. அந்த போராட்டத்திலே எனக்கும் போகுமானால் அந்த உயிர் பிரிந்தாலும் பிரியட்டும் என்று சொல்லிவிட்டுத்தான் இந்த போராட்ட களத்துக்கு நான் வந்திருக்கின்றேன். தமிழ்நாடு காவல்துறையை பற்றி நான் தவறு சொல்லவில்லை. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இதுவரையிலும் எங்கெங்கேயோ சாராயத்தை குடிச்சிட்டு 4 பேர் செத்தா பக்கம் பக்கமா அறிக்கை கொடுத்து அதுக்கு நிதி ஒதுக்குகின்ற தமிழக முதல்வர், நான் இந்த கட்சி அந்த கட்சி எந்த கட்சியும் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் தூக்கவும் இல்லை, அதிமுக திமுக இதெல்லாம் வேண்டாம், தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கின்றார் அவர், அவரைத்தான் கேட்கின்றோம். எதுக்கோ செத்து போனவனுக்கு நிதி ஒதுக்கிட்டு உடனே அதுக்கு ஆதங்கம் தெரிவிக்கின்றவர், எனக்கு தெரிந்து இந்த ஒரு வார காலமாக அவர் ஏதாவது இதற்கு அறிக்கை கொடுத்திருக்கிறாரா என்று தெரியவில்லை. அண்ணன் கோபாலெல்லாம் இருக்கிறாங்க தான், அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னமோ, அறிக்கை கொடுத்ததாக தெரியவில்லை. அப்பொழுது நம்மளுடைய உழவர் சமுதாயத்திலே கிராமப்புறத்திலே 3 உயிர்கள் பறி போயிருக்கிறது. வாய் திறக்காமல் இருக்கிறார் முதல்வர். முதலமைச்சர் வாய் திறந்திருக்கிறாரா? இன்று வரை வாய் திறக்கவில்லை. ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரா? இரும்பு கரம் கொண்டு அந்த குற்றவாளிகளை அடக்குவேன் என்று நீங்கள் அறிக்கை கொடுத்திருப்பீர்களேயானால் காவல்துறை இந்நேரம் கைது செய்திருக்கும். வாய் திறக்காமல் இருக்கின்றீர்கள். வெட்டிய காவல்துறையை பேசினாம என்ன பிரயோசனம்? இதற்கு காவல்துறையுடைய தலைவர் யார்? தமிழகத்தினுடைய முதலமைச்சர். இன்று வரை வாய் திறக்கவில்லை. ஏன்? இவரும் போட்டு தள்ளிடுவான்னு பயந்துக்கிறாரா? இல்ல நாளைக்கு தேர்தலிலே அவர்களால் இவருக்கு ஏதாவது ஒரு நிதி வரும் என்று பயந்து கொள்கிறாரா? இதற்கு விளக்க வேண்டும். உண்மையான நீங்கள் ஒரு முதலமைச்சராக இருப்பீர்களேயானால் நாட்டு மக்கள் விவசாயிகள் விவசாயிகள் என்று வெட்டியை கொஞ்சிக் கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் நீங்கள் விவசாயிகள் மீது பற்றுள்ள ஒரு முதலமைச்சராக இருப்பீர்களேயானால் நீங்கள் இன்று மாலையே அறிக்கை கொடுக்கப்பட வேண்டும். 2 தினங்களுக்குள்ளாக அந்த குற்றவாளிகளை கைது செய்து அதற்கு நீதியும் வேண்டாம், விசாரணையும் வேண்டாம், போட்டு தள்ளுகையா என்கவுண்டர்ல 2 பேர்த்த
கைது இல்ல, இப்ப வண்டி வந்தாச்சு, வந்தீங்கன்னா அப்படியே போயிடலாம். ஏன்னா அது டைம் அளவு கொடுக்கல, நம்ம பர்மிஷன் இல்ல, ப்ரொசீடிங் பண்ணிட்டு இருக்கோம்.
பாருங்க. நம்மளுக்கு இப்ப கைது கொடுக்குறாங்க காவல்துறை. என்ன காவல்துறை நம்மளை கைது, நாம குற்றவாளிகள். ஒழிய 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 காவல்துறை ஒழிய இப்படி ஒரு அனுமதி எங்களுக்கு தேவையில்லை. 3 உயிர்கள் போயிருக்கிறது. யாரிடத்தில் அனுமதி வாங்கி பெற்றான்? யாரிடத்திலே அனுமதி வாங்கி பெற்றான்? இப்பொழுது எங்களை கைது செய்ய காவல்துறையை அனுப்பியிருக்கிறார். தமிழக முதல்வர் அவர்கள் இதற்கு பதில் சொல்லியாக வேண்டும். உண்மையான ஒரு முதலமைச்சராக இருந்தால் நீங்கள் அறிக்கை கொடுக்கப்பட வேண்டும். கைது செய்வதை பற்றி கவலை இல்லை, கைது செய்யுங்கள். ஆனால் இதற்கு உடந்தை தமிழகத்தினுடைய முதலமைச்சராகத்தான் இருக்க வேண்டும். வன்மையாக கண்டிக்கிறோம் இதை.
அனுமதி வாங்கித்தான் இதை நடத்த வேண்டும் என்று சொன்னால் அனைவரும் ரோட்டில் அமருங்கள். எல்லாரும் உட்காருங்க. உட்காருங்க.
இது முறையான அனுமதி பெற்று அவங்க காவல்துறைக்கு கடிதம் கொடுத்து அனுமதி பெற்று நடத்தக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம்.
எல்லாரும் ஒத்துழைக்க மாட்டோம்,
இல்லாம நடத்த விடல, அனுமதி இல்லாம நடக்கல.
காவல்துறைக்கு ஒத்துழைக்க மாட்டோம், காவல்துறைக்கு ஒத்துழைக்க மாட்டோம்.
அன்புக்குரியவர்களே, அனுமதி வாங்கிய பின்பு காவல்துறை அனுமதிக்கு உட்பட்டு தானே பண்றோம்.
இங்க பாருங்க, கத்துறதெல்லாம் வேணாம். ஒரு நிமிஷம், நான் ஒரு நிமிஷம் பேசிக்கிறேன். தேவையில்லாம சங்கடமான முறையில பண்ணாது.
மிரட்டுறீங்களா? மிரட்டுறீங்களா? புரியல, மிரட்டுறீங்களா? என்ன பண்றீங்க? அரெஸ்ட் பண்றீங்களா?
நான் பேசிக்கிறேன்.
துப்பாக்கி சுட சொல்றீங்களா? சுடுங்க. அப்புறம் என்னங்க? அப்புறம் என்னங்க? எதுங்க? எதுங்க? பேசுங்க, பேசுங்க.
எதுக்கு இப்ப தேவையில்லாம கத்துற?
மிரட்டுறீங்களே,
நான் மக்கள்கிட்ட ஒரு நிமிஷம் பேசிக்கிறேன்.
சட்டவிரோதமா தான் பண்ணுமா? சட்டவிரோதமா பேசுறா சொல்லுங்க. ஏங்க, முறைப்படி அனுமதி வாங்கி பேசுறதுக்கு என்னங்க குறை?
ஹலோ மேடம், மேடம், அம்மா, அனுமதி இருக்கா இல்லையா?
இந்த பக்கம் டிஎஸ்பி
அதை மட்டும் சொல்லுங்க. நாங்க இன்னும் தவறா பேச அனுமதி இருக்கா இல்லையா நீங்க சொல்லுங்க.
நீங்களே அவசரப்படுறீங்க. இல்லாட்டி ஏன் வர்றோம்?
அண்ணா, அண்ணா, ஒரே நிமிஷம் அண்ணா, ஒரே நிமிஷம் அண்ணா, ஒரே நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், எல்லாரும் அமைதியாருங்க. இதுவரைக்கும் நாம் காவல்துறையிலே எந்த கூட்டம் நடத்தினாலும் ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் அனுமதி வேண்டும் என்று எழுதி கொடுப்போம். ஆனால் இவ அனுமதி கொடுக்கறதில்லை. இப்போ இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. எதில் அனுமதி கொடுக்குறாங்க? ஒண்ணு கிடையாது, போய் நடத்திக்கின்றாங்க. அதே மாதிரி நாங்கள் எழுதி கொடுக்கப்பட்டு வந்துதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். இப்பொழுது கைது செய்கிறோம் என்று சொன்னால் இந்த காவல்துறை யாருக்கு துணை போகிறது? கொள்ளையடிக்கிறவனுக்கு துணை போகிறது. நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா, நான் உங்களுக்கு அப்படித்தான் நினைக்க வேண்டியது வருது.
ரைட்டு, பரவாயில்ல. நீங்க திட்டிங்க, தனிப்பட்ட முறையில திட்டிங்க, நீங்க கொண்டாங்க.
ஆகவே நீங்க அது ரெண்டு பேரும் நாம் போயிட்டு அங்கிட்ட அவசரம் பேசலாம். ஆனால் நீங்கள் என்ன பேச வேண்டுமோ இது பிரச்சனை வேற விதமாக மாறிவிடும். நீங்கள் பிரச்சனைக்கு வர வேண்டாம் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
காவல்துறையில் நாம் அனுமதி கடிதம் கொடுத்தோம் இந்த ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு. இன்று காலை இல்லை காவல்துறை. ஆனால் முறைப்படி நாம் ஜனநாயக நாட்டில் முறைப்படி இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். இன்றைக்கு 3 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பல்லடத்தில் 4 பேர் உயிரிழந்தார்கள். இன்றைக்கு அந்த குடும்பம் நிற்கதியாக நிற்கிறது. இந்த நிலை தமிழகத்தில் தொடரக்கூடாது. கொங்கு மண்டலம் அமைதியாக இருக்கிற கொங்கு மண்டலத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கே ஏற்பாடு செய்து முறைப்படி நம்முடைய மாநகர் மாவட்ட தலைவர் அவர்கள் அனுமதி கடிதம் கொடுத்தார். நான் இன்று காலை 10 மணி வரை காவல்துறையிலிருந்து மறுப்பறிவிப்பு வரவில்லை. இதே காவல்துறை ஆய்வாளர் அரை மணி நேரத்திற்கு முன்னாலே வந்து எங்கள் இப்படி தேடிக்கொண்டிருக்கிறோம் என்பதை தன்னிலை விளக்கம் கொடுத்தார். ஆனால் உடனடியாக இப்ப காவல்துறையினுடைய ஒரு அதிகாரி அவர்கள் இப்பொழுது கலைந்து போபவர்களை கலைந்து போக சொல்லுங்கள், கைது செய்கிறோம் என்பது கொடுத்திருக்காருங்க.
ஆனா நீங்க ஒரு நிமிஷம், ரெண்டு அமைப்புகள் கொடுத்துருக்கிறீங்க, ரெண்டு அமைப்புகள் ஸ்டேஷன்ல கொடுத்துருக்கிறீங்க. நாங்க அப்பவே என்ன சொன்னோம்னா, அண்ணா ரெண்டு அமைப்புகள்.
அன்பிற்குரிய உறவுகளை இழந்து, எதிர்கால சந்ததிகளை இழந்து நம்முடைய மைத்துனர்களை.